அனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீம் உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பழங்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பழங்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியாராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்ம திரு புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில் வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மள பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடிய மாவாசை அதுக்கு அடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடிய அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால அந்த சூரியன் அயனம் மாற கால காலகட்டங்களில் உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு பக்ஷம் ஆரம்பம்னு பேரு பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு சற்றக்குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த ஆரம்பம் ஆரம்பமாகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ச த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்போது அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆகிறது அப்படின்றது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அமாவாசை அது பேரு மகாலய அமாவாசை அப்படின்னு பேரு அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கிற நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்துருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்புட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிச்சின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்துல அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலையும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இது அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்த அளவுக்கு திருதி செயறப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியா அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்ட இருக்கொழி அறுபத்தி நாலு கோத்திரதாயிகள் நம்ம கயால போயிட்டு பர்க்கூரு திருத்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அறுபத்தி நாலு பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அதை மூணு பிண்ட பிரதானமாக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசிர்வாதங்கள் கிடைக்குது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமை அப்படின்னு சொல்றது நாராயணன் தான் எல்லாருமே ஐக்கியமாறும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை நாள் அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போகணும் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்துல் கண்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுவனிகள் எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போது சுவலிகள் ஆரம்பமாகப் போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளோட தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லையே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்றைக்கி தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா விச்சிகராசினேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் ஆக இந்த இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சிய ராசிக்காரர்கள் விருச்சிய ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலரை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் நாலாம் இடத்துல சனி இருக்கார் அப்போ இந்த சனியினால் வந்து தொல்லைகள் இருக்கும் இருந்தாலும் வக்கரம் பெற்றதனால் தொல்லைகள் வந்து குறைவு அப்படின்னு சொல்லலாம் இந்த வக்கர நிவர்த்தியானால் பழையபடியும் தொல்லைகள் கூடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இப்போ சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாருடைய உடல்நிலையை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும் அதே போல் இந்த விருச்சிய ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகிய செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுகிறது அதே போல் குருவனுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியில் படுறது அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுடைய ராசியில் படுறதுனால இது வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு இந்த செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை மகரத்தையும் பார்க்கிறார் அப்போது குருவும் அந்த மகரத்தை பார்க்குறார் அதனால வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியவர் அந்த மூணாம் இடத்துக்குரியவர் போய் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த தைரிய வீரியஸ்தானம் அவரும் பக்ரகதி அடைஞ்சு போயிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் சிறப்பாக வரக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலமாக அமையும் மேலும் பதினொன்றாம் இடத்துல புதனும் சூரியனும் வந்து உங்களுக்கு இருக்கிறாங்க அப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாம் தார திருமணங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அங்கேயே சுக்கிரன் இருந்தாலும் ஆட்சி பெற போகிறாரு ஆட்சி பெற்றாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு தான் வர்றாரு ஆட்சி பெற்றார் அப்போ இரண்டாம் திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கும் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விரச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் இந்த மாலைபட்சம் முடிஞ்ச உடனே பித்தக்களுடைய ஆசீர்வாதத்தோட கண்டிப்பாக அவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோடு கண்டிப்பாக திருமணம் பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணத்திற்கு இது ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஐப்பசி மாதம் கல்யாணத்தை வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த மூணு நான்கு கிரகங்களை பற்றி வச்சு தான் பார்ப்போம் இதில் மூன்று கிரகங்கள் வந்து இந்த மாதத்தில் பயிற்சிகள் இருக்குது அதாவது சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் சூரியனும் புதனும் வந்து கன்னியாராசியில் போய் இருக்கிறது இதன் மூலியமாக புதர் பகவான் ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதன் மூலியமாக பதினொன்னாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பத்து பதினொன்று சேர்ந்து இருக்கிறதுனால எந்த தொழிலில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் பெரிய ஏற்றம் ஏன் அப்படின்னா அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தன காரகன் தனஸ்தான அதிபதியானவர் சமசப்தமத்தில் இருந்து அவரே வந்து பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரத்தில் செய்யக்கூடியதும் நினைத்த லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக பார்த்த பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய உடல்நிலையில சற்று ஜாகிரதையாக பார்த்துக்கணும் ஏன்னா சனி பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு உழறதுனால உடல் நிலையில சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு சிறு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஏன்னா பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சிறு கலங்கம் ஏற்படும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கர போகான் இருக்கிறதுனால உங்கள் நீங்கள் வந்து வெளிநாடு வெளியூர் போயிட்டு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் மேல்நாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டா அப்படின்றத பற்றியும் போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய குழந்தைகள் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பார்கள் ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா அரியரசன்மார்கிட்ட கேட்கலாம் ஏன் நல்லா அற்புதமாக சொன்னீங்க எந்த ஒரு ராசிக்காரருக்கு தனக்காரகனான குரு பகவான் ராசியை பார்த்துட்டாலே வெற்றி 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 தொடக்கம் இதை தவிர ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார் பிரகஸ்பதியான குரு பகவான் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதுக்கு எல்லாம் விடுவிக்கூட காலகட்டங்கள் நான் இத்தனை நாளாக அடிமை தொழில் செஞ்சுக்கிட்டே இருந்தேன் சாமி நானும் என்னோடய வாழ்க்கையில் முதலாளி ஆவேனா அப்படி நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு தனக்காரகனான பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை சதசப்தம பார்வையாகவும் அதை தவிர உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான பொறுத்தளவுக்கு அஞ்சாம் பார்வையாகவும் இதை தவிர ஒம்பதாம் பார்வையாக விசேஷ பார்வையான முயற்சி சாணத்தை தொடும்பொழுது தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நான் அடிமை வேலையில இருந்தவனுக்கு தொழிலதிபராக கூடிய வாய்ப்புகள் உண்டா கண்டிப்பா தொழிலதிபர வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் புரட்டாசி மாதம் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வந்தாச்சு இப்போ குலதெய்வத்தோடய ஆசீர்வாதம் வந்தாச்சு அப்போ இந்த காலகட்டங்கள் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் சரி அடுத்தது லோயர் எஜுகேஷன் அப்படின்றது நாலாம் இடம் நாலாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்கார் சின்ன சின்ன ஞாபக மருந்து வரும் ஆனால் படிப்புல எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இல்லை இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்துப்படி உங்களுடைய ராசிக்கு ஒம்போதாம் இடம் அப்படின்றது கற்கடகம் கற்கடகத்தை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கா ஒன்பதாம் உயர்கல்வி ஸ்தானம் உயர்கல்வி ஸ்தானத்தில் காம்படேட்டிவ் எக்ஸாம் காம்படேட்டிவ் எக்ஸாம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு பிஹெச்டி ஐஏஎஸ் யுபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய அத்தனை விருச்சிகராசி என்பர்களுக்கும் வெற்றி கிடைக்குமா வெற்றி கிடைக்கும் சரி வெற்றி மட்டுந்தான் கிடைக்குமா எதிர்பார்த்ததுக்கு அதிகமான மார்க் கிடைக்கும் சரி அதுக்கு அடுத்தது விரும்பிய பல்கலைக்கழகங்கள் அது உள்ளூராக இருக்கட்டும் அது வெளியூராக இருக்கட்டும் அல்லது வெளி மாநிலமாக இருக்கட்டும் அல்லது வெளிநாடாக இருக்கட்டும் அந்த இடத்துல உங்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சாமி எல்லாம் ஓகே அது துட்டு வேணுமே தனக்காரகனான குரு உங்களோட ராசியை பார்க்குறாரு முயற்சி சாணத்தை பார்க்குறாரு கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா கன்ஃபார்மாக கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அப்போ வெற்றி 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 உறுதி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் தனக்காரகனான குரு பார்த்துட்டாரு இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அதை கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகம்னே சொல்லலாம் பத்துக்குடையவர் பதினொன்னு நிலையம் பதினொன்னு பதினொன்று ஆட்சி உச்சம் மூல திருகோணம் பெற்று இருக்கார் இதை தவிர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்குரியவர் பன்னெண்டுலேயும் இருக்கிறார் அப்போ தொட்ட படித்த உண்டான வேலை ஒரு சில பேர் சொல்லுவாங்க நான் ஒன்று படித்தேன் வேலை பார்க்குறது ஒரு இடத்துல அப்படின்ட்டு இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தர்ம தர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சாமி எல்லாமே அற்புதமாக இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்க இதில் ஒரு சில நாளில் தவிர்க்கணும்னு சொல்லுவீங்களே அந்த சந்திராசம் தினங்கள் என்னன்னு எனக்கு சொன்னீங்கன்னாக்க நான் அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சியை தொடங்கிறத தவிர்ப்பேன் சரி சாமி நான் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வேறு மாலை பட்சம்ட்டிங்க மாலை பட்சம்னா பித்திருபட்சம்ட்டிங்க முன்னோர்களையும் மூத்தவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கணுன்றீங்க சரி இதை யார் கொடுக்கலாம் அப்படின்னாக்க தாய் தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் திலம்னா எள் திலம்ன்றது சமஸ்கிருத சொல் அதுக்கு தமிழ் சொல் அப்படின்றது எள்ளு எள்ளு தொடணும் அப்படின்னா தாய் தந்தையர் இல்லாதவங்க மட்டும்தான் எள்ளு தொடணும் அப்போ அந்த எள்ளு தொட்டு பரிகாரம் பண்ணக்கூடிய ஸ்தலம் எது அப்படின்றது நம்ம ஐயா டாக்டர் சக்தி சுவாமி ஐயா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இந்த வெறுச்சிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலையில் நாலு இருபத்தி நாலு முதல் ஆரம்பமாகுது அது அப்படியே கண்டினியூவாக இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை இது வந்து புதன் வியாழக்கிழமை இரவு பத்தரை மணி வரைக்கும் இருக்குது ஆக இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு புதன் வியாழன் இந்த கிழமைகளில் இருக்கிறது செவ்வாய் புதன் வியாழன் இ இரவு பத்தரை மணி வரைக்கும் இருக்குது இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம் புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம் அதே மாதிரி பிரயாணங்கள் யாத்திரை எதுவும் செய்ய வேண்டாம் இதெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது ஏன்னு கேட்டால் இந்த நிலையில் வந்து உங்களுடைய மனநிலை தடுமாற்ற நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மனநிலை தடுமாற்றம் போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து அது பின் விளைவுகளை தரும் அது இன்னைக்கு தெரியாது அதனால பின் விளைவுகள் வரும் அந்த பின் விளைவுனால பெரிய தொல்லைகள் வரும் அதனால் இந்த நாட்களில் இந்த காரியங்களை மாத்திரம் மிக மிக தவிர்க்கணும் ரொம்ப நல்லதாக இருக்கும் இது வந்து மாலையபட்ச காலம் புரட்டாசி மாசங்கிறது மாலையபட்ச காலம் இந்த மாலையபட்ச காலத்தில் வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு திடீர் தில திருப்பணம் கொடுக்கக்கூடியது நம்முடைய வம்சத்தினுடைய வழக்கங்கள் அது வந்து அந்த நாட்களில் செய்ய தவறினாலும் மகாபரணி என்றைக்கு பண்ணலாம் இல்லைன்னா மத்திய அஷ்டமி என்றைக்கும் பண்ணலாம் அப்போ உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதாவது அவங்க இறந்த தேதி தெரியாமல் இருக்கலாம் இல்லைனா திதி தெரியாமல் இருக்கலாம் எது தெரியாமல் இருந்தாலும் இந்த மூணு நாட்களும் கொடுக்கலாம்ங்கிறது வந்து ஐதீகமாக சொல்லப்பட்டது அப்போ இந்த மாதத்துல இந்த மூணு நாள் உங்களுக்கு கிடைக்குது இந்த மூணு நாளில் போய் பண்ணுறது நல்லது அப்போ இந்த மூணு நாளில் போய் பண்ணுறது நல்லது அப்படிங்கிற போது இந்த விருச்சிய ராசிக்காரர்களுக்கு நெய்மி சாரண்யம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது அது வந்து கயாவுக்கு பக்கத்தில் இருக்குது காசிக்கு காசியை தாண்டி கயா கயாவுக்கு கயாவுக்கு ப அருகில் இந்த இடம் இருக்குது இங்கே வந்து ஒரு நதிகள் வந்து ஓடக்கூடிய இடம் அந்த அந்த இடத்துல போய் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுடைய முன்னோர்களுக்கும் நீங்கள் கொடுத்ததுனால வந்து சந்தோஷப்படுவாங்க அவங்களும் அதனால் உங்களுக்கு பெரிய நன்மைகள் அவங்க மூலமாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு உங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும் இது உங்களுடைய சந்ததிக்கும் வந்து நல்லதாக செய்யக்கூடியதாக இருக்கும் ஆக இந்த இடம் வந்து தூரமாக இருந்தாலும் போய் ஒரு தடவையாவது போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ராசிநாதனாகிய செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால மலை மேலே இருக்கிற முருகனை போய் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அதாவது உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசா புத்தி அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாதவங்க இந்த எட்டாம் இடத்துல செ செவ்வாய் இருக்கிற காரணத்தினால மலை மேலே இருக்கிற போய் முருகனை போய் வணங்கிட்டு செவ்வாய் கிழமையில் போய் வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கேஎஸ் ஐயங்கரை அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிச்சிக ராசியை பொறுத்தவரையும் திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு இந்த மாதத்தில் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவு அதிகமாக இருக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற பதினொன்றாம் அதிபதி தொழிலில் அதீத லாபம் இருக்கும் குருவின் பார்வையினால் அவரே முன்ன ரெண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதி தனக்காரகன் அவரே வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் எந்த ஒரு விஷயத்திலையும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவூர் பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை தாயின் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை உங்களுடைய குழந்தை மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் கொஞ்சம் பிரச்சனைக்கு உள்ளாகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த மாதத்தில் எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது திருமணத்திற்கு வாக்கியம் உண்டு தொழில் அபிவிருத்தி புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து இந்த மருத்துவர் மருத்துவ சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த இது அதாவது இந்த சமையல்கலை வல்லுநர்கள் அதை தவிர இரத்த வங்கி இரத்த வங்கி சேமிப்பாளர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த ஐயா சொன்ன மாதிரி அந்த பரிகாரங்களையும் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பொன்னான காலமாக இந்த மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்